Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமாக ரெண்டு விஷயங்கள். சப்ஸ்கிரைப் நண்பர்கள் யார் யார் பண்ணாமல் இருக்கீங்க பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பலம், ஆதரவு. ஒரு வீடியோவை சர்வர் அடுத்த கட்ட கொண்டு போகும். நம்ம தினம்தோறும் பதிவிடும் காணொலி நண்பர்கள் பார்வைக்கு நோட்டிபிகேஷன் வாயிலாக கொண்டு வந்து சேர்க்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யார் யார் இருக்கீங்க பண்ணுங்க. அடுத்து டிஸ்க்ளைமர். இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற விஷயங்கள் அனைத்தும் நம்ம நாட்டில் நடந்தவை, நடந்து கொண்டிருப்பவை. இருக்கிற விஷயங்களை மக்கள் பார்வைக்காக அப்படியே எடுத்து போடுறோம். ஐயோ என்னப்பா தேச விரோதியா இருக்கீங்களே, சமூக துரோகியா மாறுறீங்களே, தீவிரவாதிகளுக்கு ஏப்பா சப்போர்ட் பண்றீங்க, அப்படி இப்படின்ட்டு யாரும் எங்க கிட்ட அவங்களை இழிவுபடுத்துறீங்க, இவங்களை இழிவுபடுத்துறீங்க, சண்டைக்கு வந்துடாதீங்கன்றதை டிஸ்கிளைமருக்காக சொல்லிட்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். காஷ்மீர் பகல்காம் பள்ளத்தாக்கில் பைசரான் பகுதியில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதல், அதன் மூலம் உயிர் இழந்தவர்களின் எண்ணிக்கை 26 பேர்கள். நாடு முழுக்க 10 என்ஜின் இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். நடந்த இந்த தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து நமது நாட்டோட அரசாங்கம் என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம தினந்தோறும் காணொலி வாயிலாக பதிவு பண்ணிட்டு இருக்கோம். நண்பர்கள் யாராவது பார்க்கணும்னா இந்த காணொலிகளோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், பாருங்க. நமது நாட்டோட அரசாங்கம் பாகிஸ்தானுக்கு எதிராக எடுத்த நடவடிக்கைகளில் மிக முக்கியமான ஒரு நடவடிக்கையாக எதை பார்க்கிறார்கள் என்று சொன்னால், சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்தது. இந்தியாவிற்குள் வந்த பாகிஸ்தானியர்கள், நீங்க எந்த வேலையா வேணா வந்துக்கோங்க, அபிஷியலா வாங்க, பர்சனலா வாங்க, மெடிக்கல் ரீசனுக்காக வாங்க, எந்த வேலையா வந்திருந்தாலும் 48 மணி நேரத்துக்குள்ள இந்தியாவை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்று நமது நாட்டோட அரசாங்கம் அறிவிச்சிருந்தாங்க. இதையடுத்து அடுத்தடுத்து வருகின்ற நாட்களில் நமது நாட்டோட அரசாங்கம் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க போகிறார்கள் என்று நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதுக்கு நடுவே இந்த வாயை வச்சுன்னு சும்மா இருந்தா தானே அப்படின்னு கவுண்டமணி சொல்லுவார் இல்லைங்களா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க. பாகிஸ்தான்ல சொல்றாங்க, எங்க கிட்ட நூற்றுக்கணக்கான அணு ஆயுதங்கள் இருக்குங்க, சும்மா இதெல்லாம் பார்வைக்காக வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று நினைக்காதீர்கள். வாய் கொழுப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இதுதான் அது. எங்க கிட்ட இருக்கிற அணு ஆயுதம்லாம் சும்மா பார்வைக்காக வச்சுங்கன்னு நினைக்காதீங்க, வெடிக்கும் அப்படின்னு சொன்னா ஏன் அப்போ நம்ம கிட்ட இருக்கிற அணு ஆயுதம்லாம் எப்படிங்க சும்மா அட்டையில செஞ்சு வச்சிருக்காங்களா? பாகிஸ்தான் ராணுவத்தை காட்டிலும் நம்ம நாட்டோட ராணுவம் மிகச் சிறந்த முறையில் கட்டமைக்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் ராணுவத்திடம் இருக்கும் ஆயுதங்களை காட்டிலும் நம்ம நாட்டோட ராணுவத்திடம் அதிநவீன ரக ஆயுதங்கள் எக்கச்சக்கமா இருக்கு. புது புது லேட்டஸ்ட் டெக்னாலஜிகள் கொண்ட ஆயுதங்கள். எதுங்க இதெல்லாம்? ஜி வந்ததுக்கு அப்புறம் தான் எடுத்துட்டு வந்தாரா? ஏங்க ஏன் நல்லா தானே போயிருக்குது, குறுக்க வந்து தேவையில்லாம ஏன் இதெல்லாம் பேசுறீங்க? இது நம்ம ஜி வந்ததுக்கு அப்புறம் நம்ம நாட்டோட ராணுவம் கட்டமைக்கப்பட்டது கிடையாதுங்க. நேரு அவர்கள் காலத்திலிருந்து கட்டமைத்த ராணுவம் இது. நம்ம நாட்டோட ராணுவ கட்டமைப்பு குறித்து பேசுற இந்த இடத்துல பாருங்க, எந்த ஒரு குறிப்பிட்ட கட்சியும் உரிமை கொண்டாடி இதுக்கெல்லாம் நாங்க தான் காரணம்னு சொந்தம் கொண்டாட வேண்டாம். நமது நாட்டோட ராணுவம் என்பது பாகிஸ்தான் ராணுவத்தை காட்டிலும் பவர்ஃபுல்லானது. இது பாகிஸ்தான் நாட்டுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கு. முக்கியமா பாருங்க, அங்க இருக்கிற மக்களுக்கு தெரிஞ்சிருக்குது.
எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இரு நாடுகளுக்கு இடையில் போர் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு. அதனால்தான் அந்த நாட்டு மக்களே பாருங்க கிண்டல் பண்ணி நிற்கிறாங்க. யாருங்க? பாகிஸ்தானையும் பாகிஸ்தான் நாட்டு கவர்மெண்ட்டையும். ஆல்ரெடி எங்க நாட்டுல தண்ணி கிடையாதுங்க, இங்க எங்க பாகிஸ்தான் நாட்டுல தண்ணீர் பஞ்சத்துலாம் இருக்குது. நீங்க புதுசா பாருங்க, அந்த சிந்து நதி நீரை கட் பண்ணியா எங்களுக்கு தண்ணீர் பஞ்சம் வரணும். ஏற்கனவே தண்ணீர் பஞ்சத்துல தான் நாங்கள் அடிபட்டு போயிருக்கிறோம். அடுத்து பொருளாதாரம், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பாகிஸ்தான்ல இருந்தா தானே. ஏற்கனவே இங்க பொருளாதார பஞ்சத்துல அடிபட்டு போயிருக்கோம். எங்க கிட்ட கேஸ் வாங்கிறதுக்கு கூட காசு இல்லைன்ட்டு மீம்ஸ் வழியாக பாருங்க, இந்த தண்ணீர் பஞ்சத்தை குறித்தும் பொருளாதார பஞ்சத்தை குறித்தும் அந்த நாட்டோட பாகிஸ்தான் நாட்டோட கவர்மெண்ட்டை பாகிஸ்தான் நாட்டு மக்களே கேலி பண்ணுகிறாங்க மீம்ஸும் ட்ரோல் வழியாக. அந்த பாகிஸ்தான் நாட்டு மக்களை விடுங்க, அந்த நாட்டோட அரசாங்கம், ராணுவம் எல்லாரும் பாருங்க கோட்டு சூட்டெல்லாம் போட்டுக்கின்னு பில்டப்பா மீட்டிங் அட்டன் பண்றாங்கன்னு நம்ம நினைச்சுக்கலாம். ஆனா பாருங்க, அந்த இடத்துல தான் வடிவேல் சொல்லுவார் இல்லைங்களா, பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்ட்டு. சும்மா கோட்டு சூட்டு போட்டுன்னு கம்பீரமா உட்காந்துங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள உதறல். காரணம், ஏற்கனவே பாகிஸ்தான் நாடு கடன் சுமையில மூழ்கிட்டு இருக்கு. கடன் வாங்கி தான் அங்க ஒட்டுமொத்த கவர்மெண்ட்டே நடத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு போர் வந்ததுன்னா அதை எப்படி சமாளிப்பாங்க? ஆனா பாருங்க, பேருக்கு எங்க கிட்ட ஆயுதம் இருக்கு, அணு ஆயுதம்லாம் சும்மா எக்ஸிபிஷனுக்காக வச்சு நினைக்காதீங்க, அச்சா வெடிக்கும் அப்படின்னு ஒரு ரேஞ்சில் பில்டப் பண்ணிட்டு இருப்பாங்க, ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையில் போர் என்று வந்தால் பாகிஸ்தான் நாட்டால கண்டிப்பாக சமாளிக்க முடியாத சூழலில் அந்த நாடு அவ்வளவு சுமையில் உள்ளது. அதனால தான் பாருங்க, பாகிஸ்தான் நாட்டு கவர்மெண்ட்டை பாகிஸ்தான் நாட்டு மக்களே கேலி கிண்டல் நக்கல் நையாண்டி தானே பண்ணுகிறாங்க. அதுக்கு காரணம் மெயின்டெனன்ஸ் கிடையாது. நாட்டை எந்த அளவுக்கு பின்தங்க வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பின்தங்கி நரகமாக்கிட்டாங்க. ஆனா பாருங்க, பில்டப்பு எங்ககிட்ட இவ்வளவு ஆயுதம் இருக்குது அவ்வளவு ஆயுதம் இருக்குன்ட்டு இஸ்ரேல் விடுவா. உலக நாடுகள் ஒட்டுமொத்தமா ஆச்சரியப்பட்டு வாய் பிளந்து பார்க்குற அளவுக்கு அயன் டோமை இன்ஸ்டால் பண்ணா இஸ்ரேலு. அந்த அயன் டோமை யாராலுமே அடிக்க முடியாது. யாராவது எந்த நாடாவது எங்க நாட்டுக்குள்ள ராக்கெட் அனுப்பணும்னு நினைச்சாங்கன்னா அதை வான்வழியிலேயே வர வழியிலேயே அடிச்சு துவம்சம் பண்ணிடும் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில பாருங்க, அந்த அயன் டோமையே கன்ஃபியூஸ் பண்ணி உள்ள வந்த அடிச்சான் ஹமாஸ் ஒருத்தன். ஆனால் அதற்கு பிறகு நடந்த போர் அன்றைக்கு தொடங்கி இன்று வரை நடந்துட்டு இருக்கு. அதன் மூலம் ஏற்பட்ட உயிர் இழப்புகள், பொருளாதார இழப்புகள் பாலஸ்தீனுக்கு ஏராளமானது, சொல்ல முடியாதது. இருந்தாலும் அயன்டோம் அயன்டோம்னு பூச்சி காட்டின இஸ்ரேலோட அயன்டோமே ஒருத்தன் அடிச்சான் இல்லைங்களா? ஸோ இஸ்ரேலுக்கிட்ட இருக்கிற ஆயுதங்களை விடவா பாகிஸ்தான் வச்சுருக்க போது. மேலும் நிறைய பாகிஸ்தான்லேருந்து வருகின்ற செய்திகள் நம்ம நாட்டுக்குள்ள அதிகப்படியாக வர முடியாது. ஏனென்றால் இந்த நடந்த தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் நாட்டு ஊடகங்கள் அதிகப்படியாக நம்ம நாட்டுக்குள்ள தடை செய்யப்பட்டுள்ளது. அதற்கடுத்து உதறல் சொன்னோம் இல்லைங்களா, சும்மா கோட்டு சூட்டு போட்டுக்கின்னு பில்டப் பண்ணி மீட்டிங் எல்லாம் அட்டன் பண்ணி நாங்கள் தைரியமா இருக்கணும், எந்த நேரத்தில் எது வந்தாலும் சமாளிப்போம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் சும்மா ஏசி ரூம்ல உட்காந்து பேசினுக்கிறாங்க, டிஸ்கஸ் பண்ணுகிறாங்களே தவிர, ஆனால் உள்ளுக்குள்ள நடுங்கி தான் இருக்கிறாங்கன்ட்டு அந்த நடுக்கத்தை தொடர்ந்து தான் பாருங்க, பாகிஸ்தான் நாட்டு ராணுவத்தில் இருந்து ஆயிரக்கணக்கானவர்கள் வெளியேறாங்க ரிசைன் பண்ணிட்டு. நாங்க சொல்லலங்க, வருகின்ற செய்திகள் சொல்லுது. அதாவது பாருங்க, திடீரென்று இரு நாடுகளுக்கு இடையில், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் போர் வந்துட்டா என்ன செய்ய போறோம்னு தெரியாத பயத்தின் காரணமாக ராணுவ வீரர்கள் சம்பந்தப்பட்ட குடும்பம், அவங்க ஃபேமிலி கொடுக்கிற அழுத்தத்தின் காரணமாக பாகிஸ்தான் நாட்டு ராணுவத்தில் இருந்து கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக ரிசைன் பண்ணிட்டு ஓடிடுறாங்களாம். ஒரு பக்கம் பாகிஸ்தான் ராணுவத்திலிருந்து 1000 பேர் ராஜினாமா பண்ணிட்டாங்க. இல்ல இல்லைங்க, 1400 பேர். சீச்சி, அப்படிலாம் கிடையாதுங்க, 1700 பேர், 1900, இல்ல இல்ல, கடைசியாக வந்த எண்ணிக்கையின்படி 2400க்கும் மேல பாகிஸ்தான் நாட்டு ராணுவத்திலிருந்து 2400 பேருக்கு மேல கொத்து கொத்தா ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது. இதற்கு இடையில் அந்த நாட்டோட ராணுவ தளபதி எங்க இருக்காருன்னே தெரியாத அளவுக்கு அவரு பாருங்க மிஸ்ஸிங்ல இருக்காரு. இன்னும் நம்ம நாட்டோட அரசாங்கம் பேச்சுவார்த்தை தான் போயினுக்குது. இப்படி செய்ய போறோம், அப்படி பண்ண போறோம்னு பேசிதான் இருக்கிறோம். அப்படி பேசி நிற்கும் போதே பாருங்க, இவ்வளவு பயமா, நடுக்கமா, அச்சமா, சும்மா பேசுறதுக்கே இப்படி தலை தெரிச்சு ஓடுறாங்க கூட்டம் கூட்டமா ராஜினாமா பண்ணிட்டு. ரைட்டு, நம்ம கொஞ்சமா பேசும்போது இவ்வளவு பயப்படுறாங்கன்னு சொன்னா, அப்ப நம்ம அதிகமா பேசினா அளவுக்கு அதிகமா பயந்து போயிட்டு இன்னும் வேற ஏதாவது கூட்டம் ராஜினாமா பண்றது வாய்ப்பு இருக்கோ? அப்ப இன்னும் அதிகமாக நம்ம நாட்டோட அரசாங்கம் பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதற்கு இடையில் நம்ம பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்துல பாருங்க, ஒரு காணொலி வெளியாகுது, புதிய காணொலி. தீவிரவாத தாக்குதல் நடைபெற்ற அந்த பைசரான் பகுதியில் உள்ள சுற்றுலா பயணிகள் செதறி ஓடுகின்ற வீடியோ காட்சி. பார்க்கிற எல்லாரையும் சுடுறாங்க. துப்பாக்கி சுடும் சத்தத்தை கேட்டுவிட்டு சுற்றி கூடியிருந்த சுற்றுலா பயணிகள் அனைவரும் பாருங்க செதறி ஓடுறாங்க. அப்படி செதறி ஓடுகின்ற சுற்றுலா பயணிகள் அனைவரையும் சுட வந்த தீவிரவாதிகள் துரத்தி துரத்தி சுடுறாங்க. தீவிரவாதிகள் நடத்திய இந்த தாக்குதல் சம்பந்தப்பட்ட நேரடி காட்சி யாருடைய கேமரால பதிவாகி இருக்குன்னு சொன்னா, அகமதாபாத்தை சேர்ந்த ரிஷி பட் என்பவர் ஜிப்லைன் பயணத்தின் போது அவர் பொருத்தி வைத்திருந்த கேமராவில் பாருங்க இந்த காட்சியெல்லாம் பதிவாகி இருக்கு. இந்த ரிஷி பட் என்பவர் கொடுத்த வாக்குமூலத்துல என்ன சொல்லியிருக்காரு, எனக்கு இந்த தீவிரவாத தாக்குதல் சம்பந்தமாக ஜிப்லைனோட ஆபரேட்டர் மேல சந்தேகமா இருக்குன்ட்டு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. ஆனால் இந்த காணொலி காட்சியை பார்க்கும்போது நமக்கு மட்டும் கிடையாது, பார்க்கிற எல்லாருக்குமே என்ன தோணும்னா, என்னங்க கீழே அவ்வளவு தாக்குதல் நடந்துட்டு இருக்கு, யாரோ யார் யாரோ வந்து சுடுறாங்க, சுடுறவங்க எல்லாம் கீழே விடுறாங்க, சுற்றி கூடியிருந்த சுற்றுலா பயணிகள் அனைவரும் செதறி ஓடுறாங்க. ஆனா பாருங்க, அதை பார்த்து கொண்டிருக்கும் இந்த நபர் சும்மா பாருங்க சிரிச்சினே இருக்காரு. ஏன் எல்லாரும் செதறி ஓடுறாங்க அப்படின்ற ஒரு சின்ன சந்தேகம் கூட இவருக்கு வராம இவர் பாட்டுக்கு சிரிச்சினே அந்த ஜிப்லைன்ல பயணித்துக் கொண்டிருக்கிறாரே அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியும் பாருங்க. இந்த காணொலி காட்சி வெளியான நொடியிலிருந்து கேட்டுதான் இருக்கிறாங்க. ஆனா இவரை கேட்டா அந்த ஜிப்லைன் ஆபரேட்டர் மீது எனக்கு சந்தேகம் இருக்குன்றாரு. சோ இந்த காணொலி காட்சி வெளியானதை தொடர்ந்து இதற்கு பின்னணியில் என்ன உண்மை இருக்குன்ட்டு விசாரிச்சு பார்த்தாதான் தெரியும். இது ஒரு ஓரமா இருக்கட்டும். அடுத்து எடுத்த நடவடிக்கை சம்பந்தமாக ஏற்கனவே நாங்க தான் சொல்லிட்டோம் இல்லைங்களா, இந்த தீவிரவாத தாக்குதல் நடந்த பிறகு 48 மணி நேரத்துக்குள்ள இங்க இருக்கிற பாகிஸ்தானியர்கள் எல்லாரும் வெளியேறி விட வேண்டும் என்று. ஏன் இன்னும் போகாம இருக்கிறீங்க இன்னும் நீங்க போகாம இருந்தீங்கன்னா பாக்குற எல்லாம் பாகிஸ்தானியர்கள் நாங்க கொல்லுவோம் சுடுவோம்னு சொல்லி ஏக்நாத் ஷிண்டே பாருங்க வார்னிங் கொடுத்திருக்காரு. எந்தெந்த மாநிலத்தில் பாகிஸ்தானியர்கள் தங்கியிருக்காங்களோ அந்தந்த மாநில அரசுகள் உடனடியாக அவர்களை வெளியேற்ற வேண்டும் என்று அமித்ஷா அவர்கள் அனைத்து மாநில அரசுக்கும் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். இந்த அறிவிப்பை தொடர்ந்து குஜராத் மாநில அரசு நம்ம ஸ்டேட்ல எந்தெந்த இடத்துல பாகிஸ்தானியர்கள் தங்கியிருக்காங்க பார்க்கலாம்னு சொல்லி செக் பண்றாங்களாம். அப்படி பாகிஸ்தானியர்களை செக் பண்ண போய் தான் தெரியுதான் பாருங்க, குஜராத் மாநிலத்துல பங்களாதேஷை சேர்ந்தவங்க சட்டவிரோதமாக போலியான ஆவணங்களை தயாரித்துக் கொண்டு குஜராத் மாநிலத்துல நூத்துக்கணக்கானவங்க இல்லைங்க, ஆயிரக்கணக்கானவங்க தங்கியிருக்காங்க. பங்களாதேஷ்ல இருந்து சட்டவிரோதமாக நம்ம நாட்டுக்குள்ள வருவதற்கு போலியான ஆவணங்களை தயாரித்து எப்படி எப்படியோ உள்ள வந்துட்டு இருக்கிறாங்க பார்டர் தாண்டி. ஆனால் குஜராத் மாநிலத்துக்குள்ள வந்து அங்க தங்கியிருக்காங்க, வருஷ கணக்கில் தங்கியிருக்காங்களா. இங்க பாருங்க, டாக்குமெண்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. குஜராத் மாநிலத்தில் இருக்கிற ஐடி கார்டெல்லாம் இவங்களுக்கு எப்படி கிடைச்சது, யார் ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க? நியாயமா நம்ம நாட்டுக்குள்ள பிறந்து வளர்ந்த ஒரு குடிமகன் அனைத்து உரிய ஆவணங்களை வைத்துக் கொண்டு ஒரு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போனா ஏகப்பட்ட கிடுக்குப்பிடி கேள்விகள் கேட்பாங்க. ஆனா பாருங்க, போலியான ஆவணங்களை பங்களாதேஷ்ல இருந்து தயாரித்து நம்ம நாட்டுக்குள்ள வந்தவங்க குஜராத் மாநிலத்துல எப்படி அவங்களுக்கு ஐடி கார்டுலாம் கிடைச்சதுங்க? அதுவும் எப்படிங்க, பங்களாதேஷ்ல இருந்து சட்டவிரோதமாக போலியான ஆவணங்களை கொண்டு நம்ம நாட்டுக்குள்ள வந்து குஜராத் மாநிலத்துக்குள்ள வந்து தங்கி இருக்கிறவங்க எல்லாருமே பாருங்க, கண்ணுக்கு தெரியாத ஏதோ கிராமத்துல பதுங்கி இல்லைங்க, மெயினான இடத்துல அகமதாபாத்ல, சூரத்துல அதிகப்படியாக தங்கி இருந்திருக்காங்க. எப்படி நடக்குது இதெல்லாம் குஜராத் மாநிலத்துல? எந்த அரசு துறை அதிகாரிகள்லாம் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க? என்ன பாருங்க, கண்டிப்பா அரசு துறையில இருக்கிற அதிகாரிகள் ஹெல்ப் பண்ணாம அவங்களுக்கு ஐடி கார்டு, அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாம் கிடைத்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனா கிடைச்சிருக்கு, வச்சிருந்திருக்காங்க, வருஷ கணக்கில் அங்க தங்கி இருந்திருக்காங்க. இந்த பிரச்சனை வந்து பாகிஸ்தானியர்கள் யார் யார் எங்க இருக்காங்கன்னு தேட போய் தான் இவங்க சிக்கியிருக்காங்க. வருஷ கணக்கில் குஜராத் மாநிலத்தை தங்கி இருந்திருக்காங்க. குஜராத் மாநில அதிகாரப்பூர்வமான ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃபை வச்சு போலிகளுக்கு பெயர் போன ஸ்பெஷலிஸ்ட் குஜராத் ஸ்டேட்டு. போலி நீதிமன்றம், போலி நீதிபதி, போலி ஐஏஎஸ், போலி ஐபிஎஸ், போலி டோல்கேட்டு, போலி கவர்மெண்ட் ஆபீஸ், போலி பிஎம் ஆபீஸ் அதிகாரி, இப்படி வரிசையா போலி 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 போலின்னு சாப்பிடுற போலி கிடையாதுங்க, போலி டூப்ளிகேட் போலி. குஜராத் மாநிலம் தான் போலிகளுக்கு ஸ்பெஷலிஸ்ட் பெயர் போன மாநிலம். எப்படி பல வருடங்களாக பிஸ்கெட் ஜேபி கட்சி தான் பாருங்க குஜராத் மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறாங்க. இப்ப பிரதமராக இருக்கிற நம்ம ஜி அப்ப முதல்வராக ஆண்டாண்டு காலமாக இருந்தாரு. அவரை தொடர்ந்து கூட பாருங்க, இப்ப பிஸ்கெட் ஜேபி கட்சி தான் தொடர்ந்து குஜராத் மாநிலத்தில் ஆட்சி பண்ணுகிறாங்க. இவர்களை மீறி எப்படி சட்டவிரோத குடியேறிகள் போலியான ஆவணங்களை கொண்டு நம்ம நாட்டுக்குள்ள வந்ததோடு மட்டுமல்லாமல் குஜராத் மாநில அதிகாரப்பூர்வமான ஆவணங்கள், ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாம் இவர்களுக்கு எப்படி கிடைத்தது? பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் இப்போ ஐயோ இவ்வளவு பேரா, எப்படிப்பா இவங்க எல்லாம் உள்ள வந்தாங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில் எல்லாரையும் பாருங்க, ஒருத்தரை செக் பண்ண போயிட்டு கொஞ்சம் கூட்டத்தை கை காட்டியிருக்காங்க. அந்த கூட்டத்தை செக் பண்ணா அவங்க இங்க தங்கியிருக்காங்கன்னு இன்னொரு கூட்டத்தை கை காட்டுறாங்க. அந்த கூட்டத்தை செக் பண்ணா அகமதாபாத் கூட்டத்தை காட்டுறாங்க. அகமதாபாத்தை செக் பண்ணா சூரத்துல இந்த இடத்துல தங்கியிருக்காங்கன்றாங்க. எல்லாரையும் செக் பண்ணி பிடிச்சுதான் பாருங்க, கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா நேற்றைய தினம் கூட்டிட்டு வந்துட்டு ஒரு இடத்துல தங்க வச்சிருக்காங்க. முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கும் அனைத்து பங்களாதேஷை சேர்ந்தவங்க கிட்ட நாங்க முறையாக விசாரித்து விட்டு அவங்கள பாருங்க நாங்க பங்களாதேஷ்க்கு திருப்பி அனுப்பிடுவோன்ட்டு குஜராத் மாநில அரசு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல பாருங்க இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. இப்பதான் குஜராத் மாநிலத்துல சட்டவிரோதமாக பங்களாதேஷ்ல இருந்து குடிபெயர்ந்தவர்களை பிடிச்சாங்கன்னு இல்லை, இதற்கு முன்பாகவே பிடிச்சாங்களாம். அப்படி பிடித்த அந்த சமயத்தில் மிக முக்கியமான 4 பேரை பிடிச்சிருக்காங்க பங்களாதேஷை சேர்ந்தவங்க. அதுல 2 பேரு அல் கொய்தா அமைப்புக்கு ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணியிருந்தாங்களாம் குஜராத் மாநிலத்தில் இருந்து கொண்டே. 4 பேரை பிடிச்சோம் பங்களாதேஷை சேர்ந்தவங்களை இதற்கு முன்பாக. அதுல 2 பேர் பாருங்க ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணியிருந்தாங்க குஜராத் மாநிலத்தில் இருந்து கொண்டேன்னு சொன்ன அந்த சமயத்திலே முழுசா செக் பண்ணியிருந்தா இவ்வளவு பேர் அப்பயே மாட்டிருப்பாங்க இல்லைங்களா? ஏன் செக் பண்ணாம விட்டாங்க? இப்ப பிரச்சனை வந்ததற்கு பிறகு பாகிஸ்தானியர்களை தேட போய் பங்களாதேஷை சேர்ந்தவங்க மாட்டுறாங்க. அப்ப இன்னும் எவ்வளவு பேர் எந்தெந்த ஸ்டேட்ல எந்தெந்த நாட்டில இருந்து சட்டவிரோதமாக பார்டரை கிராஸ் பண்ணி போலியான ஆவணங்களை தயாரித்து கொண்டு வந்தாங்கன்னு தெரியலீங்களேங்க. இனிமே பாருங்க செக் பண்ணாதான் தெரியும். கிணறு வெட்ட பூதம் கிளம்புன கதை சொல்லுவாங்க இல்லைங்களா? கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாருங்க. நம்ம நாட்டுக்குள்ள இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்த பிறகு அந்த பிரச்சனை சம்பந்தமா செக் பண்ணும் போதுதான் நம்ம நாட்டுக்குள்ளவே இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு தெரியுது. இன்னும் அடுத்தடுத்து தோண்ட தோண்ட இன்னும் எவ்வளவு பிரச்சனை பாருங்க. நம்ம நாட்டோட அரசாங்கத்துக்கும் அரசாங்கத்துடைய அதிகாரிகளுக்கும் தெரியாம ஒளிஞ்சின்னு இருக்குன்ட்டு வருகின்ற நாட்கள்ல தான் தெரியும். சரி, இதற்கு இடையில் பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த பாதுகாப்பு எங்க போச்சுங்க அப்படின்ட்டு கேட்கக்கூடாது. கேட்டா
You are anti Indian. You are anti Indian.
அந்த மாதிரி சண்டைக்கு வந்துருவாங்க. Your anti Indian, நீங்க தீவிரவாதி, சமூக விரோதி, சமூக துரோகி அப்படின்னு முத்திரை குத்திருவாங்க. சீல் எதுக்கு? என்னப்பா பாதுகாப்பு கோட்டை விட்டீங்களா? நம்ம நாட்டுல பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்லுவாங்களே, அது எங்கே போனது அப்படின்னு யாராவது கேட்டா கேட்கக்கூடாது, மூச்சு விடக்கூடாது. அப்படி நியாயமா ஏதாவது கேட்டீங்க பாதுகாப்புன்ட்டு ஆன்டி இண்டியன் பட்டியலை தூக்கி போட்டுருவோம். அதற்காக பயந்து கொண்டு வானாப்பா நம்மள சமூக விரோதின்னு சொல்ற போறாங்கன்ட்டு பயந்து போயிட்டு அமைதியா இருப்பாங்க. அப்பதான் இருந்தாலும் எங்களை அந்த மாதிரி பட்டியலை நீங்க கொண்டு போய் சேர்த்தாலும் பரவாயில்லை, நாங்க ஒரு சில கேள்விகளை மக்கள் பார்வைக்கு கொண்டு போய் சேர்க்காம நாங்க விடமாட்டோம் அப்படின்னு சொல்ற அந்த கேள்வியில மிக முக்கியமான கேள்வி பாதுகாப்பு.
वहाँ पे 1.5 घंटा वो जिंदा था तब तक कोई नहीं आया वहाँ पे। अगर कोई हेल्प होती, आर्मी होती तो मेरे को बच सकता था। कोई नहीं आया वहाँ पे, कोई नहीं आया।
કોઈ સુવિધા નહીં, કોઈ ફેસિલિટી નહીં, કોઈ આર્મી નહીં, કોઈ પોલીસ નહીં. જ્યારે મોટા મોટા નેતા આવે, કોઈ વીઆઈપી માટે પાછળ કેટલી ગાડી પર હેલિકોપ્ટર નથી આવે.
இந்த பாதுகாப்பை குறித்து மத்தவங்க யாரும் சொல்லலைங்க. ஃபைசரான் பகுதியில் நடைபெற்ற அந்த தீவிரவாத தாக்குதலில் நேரடியாக பாதிக்கப்பட்ட ஒரு சிறுவன் சொன்ன வார்த்தை, கேட்ட கேள்வி.
सरकार तो गई हुई है, मतलब इतना बड़ा आतंकवादी का हमला हुआ, उनके कुछ पता ही नहीं है। इधर पूरी नीचे पूरे आर्मी का बेस है, उन्हें पता ही नहीं है।
இதுக்கு யாருக்கிட்ட கேள்வி கேட்கறது? இதுக்கு யார் பொறுப்பு? இப்படி கேட்கிற கேள்விக்கு யாரு பொறுப்பேற்றுக்கொண்டு பதில் சொல்லுவாங்க?
அதைத்தான் பாருங்க, இந்த காணொலிக்குள்ள இல்லை. ஏற்கனவே நம்ம நேற்றைக்கு முன்தினம் வெளியிட்ட காணொலி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அந்த காணொலியோட தொடர்ச்சியாக இன்னொரு காணொலி வெளியிடுவோம் என்று நாளைய தினம் அந்த காணொலியில் நாம் சந்திப்போம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.